ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது. மாஸ்க் போக முடியுமா? போக முடியுமா? நீங்க போயிருக்கீங்களா? மாஸ்க் போக முடியுமா? போக முடியுமா? நீங்க போயிருக்கீங்களா?
குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோயங்கா வந்து கோயிலுக்கு வாசலில் தானே நின்று கும்பிட்டு போக வேண்டியிருந்துச்சு, உள்ளே போக முடியல. எதனால? இந்தியாவின் குடியரசுத் தலைவர், அவருக்கு இல்லாத அதிகாரமா? அவர்கிட்ட அவருக்கு இல்லாத வருமானமா? அவருக்கு சம்பளமே வந்து நிறையா தான் இருக்கும். நான் அவர் வறுமை கோட்டு கீழேயா இருக்கார். ஆனால் அவருக்கு ஏன் வந்து கோயிலுக்குள்ளே அனுமதிக்கலை? அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அப்போ இங்கே எது அளவுகோலாக இருக்குது சமூகத்தில்னா, பிறப்பின் அடிப்படையிலான ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய சமூகத்தில் அதன் அடிப்படையில் என்ன நோய் இருக்கோ, உங்கள் உடம்புல என்ன வைரஸ் இருக்கோ அதுக்கு தானே மருந்து கொடுக்க முடியும். நீங்கள் மற்றதெல்லாம் தூக்கிட்டு வந்து பெட்டில் இல்லைப்பா எல்லாரையும் பெட்டில் போட்டு அவன் இது பண்ணிகிட்டு இருக்கானா அது எப்படி நம்ம பார்க்க முடியும்? அப்படிங்கிறது தான் இதில் தொடர்ச்சியாக சொல்லப்படுறது. சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு அப்படிங்கிறது, நோ எக்கனாமிக் பேக்வேர்டுங்கிறதுல எல்லாருமே தெளிவாக.
இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கடந்த வாரம் டெல்லியில் உள்ள ஸ்ரீ ஜெகநாதர் சுவாமி கோயிலில் தரிசனம் செய்தார். அப்போது கோவில் கருவறைக்கு வெளியில் அவர் இரு கைகளையும் கூப்பியபடி நின்று கொண்டிருந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி விவாதத்தை தொடங்கி வைத்தது. இதற்கு முன்பு இதே கோவிலில் மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், தர்மேந்திர பிரதான் போன்றவர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். ஆனால் அவர்கள் கோவில் கருவறைக்குள் சென்று தரிசனம் செய்த படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்ட பலர் திரௌபதி முர்மு ஏன் கருவறைக்குள் சென்று சுவாமி தரிசனம் செய்ய முடியவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளனர். ஜூன் இருபதாம் தேதியன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஹவுஸ்காஸில் உள்ள ஜெகநாதர் கோயிலுக்கு சென்று பூஜை மற்றும் வழிபாடு நடத்தினார். இந்த ஆண்டின் ரத யாத்திரையை குறிக்கும் விதத்திலும் இந்த வழிபாடு அமைந்திருந்தது. தான் பூஜை செய்தபோது எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை குடியரசுத் தலைவர் தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். மேலும் ஜெகநாதர் ரத யாத்திரை தொடங்குவதையொட்டி அவர் ட்விட்டரில் மக்களுக்கு தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். திரௌபதி முர்மு படத்துடன் மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் தர்மேந்திர பிரதான் ஆகியோரின் படங்களும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டன. அந்த புகைப்படங்களில் மத்திய அமைச்சர்கள் இருவரும் வெவ்வேறு நேரங்களில் கோயிலின் கருவறைக்குள் சென்று பூஜை மற்றும் தரிசனம் செய்யும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் தர்மேந்திர பிரதான் ஆகியோர் கருவறைக்குள் சென்று பூஜை செய்த நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏன் கருவறைக்குள் சென்று தரிசனம் செய்யக்கூடாது என்ற கேள்விகள் சமூக வலைதளங்களில் எழுப்பப்பட்டு வருகின்றன. அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் திரௌபதி முர்மு ஆகியோரின் புகைப்படங்களை ட்வீட் செய்த தி தலித் வாய்ஸ் என்ற ட்விட்டர் பக்கம் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கருவறைக்குள் சென்று சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படும் போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மட்டும் ஏன் அனுமதிக்கப்படவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளது.
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் thanks பண்ணிக்கிறேன்.
ஈவன் தோ நாங்கெல்லாம் வந்து வாணியம்பாடி தான் பிறந்து வளர்ந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் யாருமே வந்து மசூதிக்குள்ளெல்லாம் வந்தது கிடையாது. பார்த்தோம்னால குழந்தைக்கு இந்த மாதிரி விஷயத்துக்காக மட்டும்தான் வருவோம். ஸோ என்னென்ன பிரின்சிபல்ஸ் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க, என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. நாங்கெல்லாம் கோவிலுக்கு அந்த மாதிரி இடத்துக்கு தான் போயிட்டுருப்போம். ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்குது, என்ன எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது. குரானோட எடிஷன்ஸ் பற்றிலாம் சொன்னாங்க. நல்லா இருந்தது ப்ரோக்ராம். ரொம்ப thanks.
என் பேர் ஆகாஷ். நான் இது வாணியம்பாடி தான், பக்கத்தில் லோக்கல் ஏரியா தான், கோணாமேடு தான். நான் ஒவ்வொரு நாளையும் தான் இங்கே வந்து வந்து பார்ப்பேன், வரும்போதெல்லாம் பார்ப்பேன், இதுக்குள்ளே அப்படின்னா தான் இருக்குது, எல்லாம் போகிறாங்களே நம்மளும் அனுப்புவாங்களான்னு ஒரு நாள் நான் எதிர்பார்த்து நின்றேன். இன்றைக்கி வந்து உள்ளே பார்த்தேன், எல்லாமே பார்த்தேன், சுற்றி பார்த்தேன். உள்ளே எல்லாமே எல்லாருக்கும் சமன்றது ஒன்று நான் கற்றுக்கினேன். இங்கே வந்து உள்ளே அப்படி என்ன தான் பண்ணுறாங்க, அஞ்சு வேளை தொழுறாங்க, சரி அப்படி என்னதான் இவங்க மட்டும் செய்கிறாங்க, நம்மளும் அது பார்க்கலாமா, நம்மள விடுவாங்களா அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஒவ்வொரு நாளும் தினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவை இல்லைன்னா போய் வருவேன். ஆனால் பார்ப்பேன், உள்ளே யாரும் இது நான் சாமி கும்பிட்டுன்னு இருப்பாங்க, ஏதோ நம்ம கும்பிட்ற மாதிரி தான் அவங்களும் கும்பிட்றாங்கன்னு நினச்சின்னு போவேன். உள்ளே வந்து பார்த்தேன், அவங்க கடவுள் இப்படி தான் எல்லாருக்கும் சமம், யாருக்கும் எதுவும் இல்லை, எல்லாரும் ஒன்றுன்றதை இங்கே வந்து நான் பார்த்து தெரிஞ்சு.